ஜானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக ஆகிருதி மாதாரம் சர்வ வித்யானாமய கிரேவம் பாஸ்மகி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ரோகே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத க்ரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாச பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றதை வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் கோல்சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்கிறோம் இப்போ வந்து பங்குனி மாசம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாசம் இந்த கிரோதி வருஷத்துல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அதை தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாசத்துல வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் அதாவது பதினெட்டாம் தேதிய பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே வந்து வக்கரகதியில கும்பத்துக்கு வந்து இந்த மாசத்துல செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாச பங்குனி மாச கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கு அப்புறம் ஒரு வாரத்தில் மாசம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் ஸோ இந்த மாதத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தலாம் இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த இல்லையானால் குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அத தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்துல இதனால வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்றது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்றோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பரப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்னு பொ பொதுவாகவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்றோம் வளர்பிறையில் பங்குனி மாசத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து கமல சப்தமின்னு சொல்றான் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின்னு பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாள்ல வந்து ஆஹ் சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால் கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமை இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால் இந்த கமல சப்தமி இன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாசத்துல பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்துல பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்னு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாசத்தினுடைய கடைசியில வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது பாகையில இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் அளவுல வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்போதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகிறது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இதுவரைலாம் அனுப்புங்க உங்களோட என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லையானால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பா அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பா புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பா அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லிட்டு மிதுன ராசியை சொல்லு இருப்பா ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரேஷம்னுவா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விச்சிகமானது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்தலை இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டு இருக்குன்னு நினைச்சுட்டு ஆனா எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுன்ட்ருக்கும் அதனால் அவ்வளோகே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றதை செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டில எப்படித ஒா வருஷப்படுத்தி பார்க்கலாம் ரிஷபம் கிருத்திகை ரோஹிணி மிருகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி இந்த மாசம் பங்குனி மாசம் பார்த்தேன்னா கோதி வருஷம் உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதுவும் பதினொன்றாம் இடத்துல போய் உச்சம் பெற்று போயிருக்கார் எது நினைச்சிங்கன்னாலும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும் எந்த இடத்தில் எந்த காலகட்டத்தில் எது வேண்டுமோ அது கண்டிப்பாக வந்து சேரும் அதாவது ஒரு பத்து வயசு குழந்தைக்கு என்ன வேணுமோ அது நிச்சயமாக கிடைக்கும் இருபது வயசு வசங்களுக்கு என்ன வேணுமோ அது கிடைக்கும் முப்பது முப்பத்தஞ்சு வயசுல இருக்கிறவர்களுக்கு அவள் என்ன நினைக்கிறாளோ அது கிடைக்கும் அந்தந்த வயசுக்கு உண்டான நினைப்புகளுக்கு ஏற்றா மாதிரி அவர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய விருப்பத்தை நிறைவேற்ற கூடிய இடமாக சொல்லக்கூடியது அதுவும் சுக்கரனே போயிருக்கார் படா டோபங்கள் நல்லபடியாக இருக்கும் அது தவிர வந்து ஒரு அஹ் வேலையில இன்கிரிமெண்ட் திடீர் பண வரவு சந்தோஷத்தின் உச்சத்தில் இருப்பீங்க கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் மூத்த சகோதர சகோதரிகள் கூட வந்து நல்ல ஒரு இணக்கமான போக்கு அவர்கள் மூலியமாக ஆதாயம் இந்த மாசத்துல பார்த்தேன்னா உங்களுடைய ராசிநாதன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறார் நீங்க எடுக்கிற காரியங்கள் எடுத்த இடத்தில் எடுத்த நேரத்தில் எடுத்த எண்ணங்கள் போல் முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதாவது ராசியிலேயே குரு சம சப்தமத்தை பார்க்குறார் திருமண காலம் வந்தாச்சு திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இப்ப திருமணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதாவது ஃபிக்ஸ் பண்ணக்கூடியதுன்னா ஒரு இது ஜாதக பரிவர்த்தனையும் இது வந்து போட்டு வைக்கிறது அப்படின்றது வந்து நிச்சயமாக ஏற்று நல்லபடியாக நடக்க கூடிய காலகட்டமாக இருக்கும் சித்திர மாசத்துல நிச்சயதார்த்தம் பண்ணி அதுக்கு அடுத்த மாசத்திலே கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் வெளிநாட்டு பிரயாணம் போகக்கூடிய பாக்கியம் உண்டு ஏன்னா பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார் பன்னெண்டாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகும் செவ்வாய் வந்து ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறது செலவுகள் கொஞ்சம் குடும்பத்திற்குன்னு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக பண்ணக்கூடிய காலகட்டமாக அமையும் பண வருமானம் எவ்வளோ வருதோ அதுக்கு மேலே ஈக்குவலண்ட்டாக செலவழியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையென்னா உங்களுடைய ராசிக்கு ராசிலேயே வந்து குரு இருக்கார் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல கேத்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு இருந்தாலும் கேத்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால மருத்துவங்கள் மருத்துவர்களுடைய ஆலோசனையோடு இருக்கிறது ரொம்பவும் நல்லது கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது நல்லது மருத்துவ ஆலோசனை பெற்று இருப்பது மிகவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஒம்பது பத்தின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் இடத்துல இருக்கார் பொது காரியங்களுக்கு நீங்கள் வந்து பணம் செலவு பண்ணுவீங்க இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா பொது காரியங்களுக்கு நீங்க வந்து செலவு பண்றது ரொம்பவும் நல்லது ஏன்னா இந்த காலகட்டத்தில் தர்ம கர்மாதிபதியாக இருக்கக்கூடியவரே சனி உங்களுக்கு அதனால் உங்களால் இயன்றவரை பொது காரியங்களுக்கு நீங்கள் செய்ய செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அது தவிர பார்த்தேன்னா பதினொன்னாம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு பதினொன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு ரெண்டு அஞ்சு அதிபதியானவர் நீச்சம் பெற்று போயிருந்தாலும் நீச்ச பங்கமனே புதன் இதன் மூலியமாக பார்த்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அது தவிர வந்து புதிய முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் உடல் நலத்துல நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்திலே ராகு இருக்கார் அதனால வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய மூலதனம் நல்லபடியாக வரும் பார்ட்னர்ஷிப் பிசினஸ்ல பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதன் மூலியமாக பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால எந்தவித தோஷமும் அற்ற நிலை இருக்கும் சுக்கரன் ராசிநாதனும் அங்க இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியை பொறுத்தவர்கள் பதினொன்னாம் இடம் வலுப்பெற்று போறது ராசிநாதனும் பரிவர்த்தனை பெற்று போறார் ரெண்டு அஞ்சு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் தனஸ்தானாதிபதி குடும்பஸ்தானாதிபதி நீச்சப்பட்டாலும் நீச்ச அடைகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பெரிய வெற்றிகள் தேடி வரக்கூடிய காலகட்டம் முயற்சிகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் வெற்றி பெறும்னு சொன்னாலும் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சந்திராஷ்டம நாட்கள் இந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்றது வந்து சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் மதிக்காரகன்னு சொல்லக்கூடிய சந்திரன் மறைந்திருக்கிறதுனால கண்டிப்பாக மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக பார்த்தலையானால் அந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி எடுக்க வேண்டாம் வெடி ஒரு பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க அதாவது அவருக்கு அவர் பணம் கொடுத்துருவாருன்னு சொல்றதோ அந்த காசிப்பிங் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதீங்க இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும் ஒருவேளை நீங்கள் வந்து சந்திராஷ்டம காலகட்டத்தில் ஏதாவது புதிய முடிவு எடுக்க வேண்டும் அப்படின்றது ஒரு கட்டாயத்தில் இருந்து சந்திர சந்திரபகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்தி கீரை அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுங்க கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது பங்குனி மாதத்தில் இருபத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள் மொத்தமாக பார்த்தோன்னா இந்த காலகட்டமான பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் வந்து சுக்ரனுக்கு அதாவது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்ரனுக்கு போய் நெய் விளக்கு போடுவோம் அதுவும் கல்கண்டு அதில் சேர்த்து நெய் விளக்கு போடுவோம் பஞ்சுத்திரியில் போடுவோம் நெய் விளக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அன்யோன்யம் கிடைக்கும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதனால் அதுவும் வந்து பன்னெண்டாம் அதிபதியே ப ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ள அந்யோஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த சுக்கரனுக்கு உண்டான பரிகாரம் பண்ணுங்க ஒரு ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க தாயாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோம் மொத்தத்தில் பார்த்த இல்லையானால் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமான வாதம் மிகப்பெரிய ஏற்றங்கள் உண்டு திருமண பாகியம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நினைத்த காரியங்கள் நினைத்த இடத்தில் நினைத்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம் குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் உங்களுடைய உடல்நிலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும் வெளிநாட்டிலிருந்து திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் பேச்சில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நிச்சயமான வெற்றி உண்டு போட்டித் தேர்வில் நிச்சயமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் திடீர் பிரயாணம் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் பொது காரியங்களுக்காக நீங்கள் நல்ல செலவு பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் சின்னத்திரை பெரிய திரை நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இதை தவிர பஞ்சு நூல் அதை தவிர வெள்ளிற ஆடை பால் பால் பதனிடும் பொருட்கள் இந்த மாதிரியான வியாபாரம் செய்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த பங்குனி மாதம் அமையப் போகிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் போய் சேவிச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அதை தவிர நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கரனுக்கு நெய் விளக்கு பஞ்சுத்திரையில் போடுவதும் அதோடு கல்கண்டு சேர்த்து நெய்யில் சேர்த்து போடுறதன் மூலியமாக உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது